78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வியாபார சந்தைக்கு வந்தவனே, மினுக்கிடும் ஆடையிலே நவமணிகளை சுருட்டிடவே, பொக்கிஷ பூமிதனை பேராசை சூழ்ச்சியினால் வாரி சுருட்டி கொண்டவனே, அடிமை என்னும் காலனி ஆதிக்கத்தினால் விளைநில வியர்வையையும் கந்துவட்டி வரிகொண்டு அடி வயிற்றினையே சுரண்டியவனே, பட்டப்படிப்பே உயர்ந்தாலும் முதல் வகுப்பு புகைவண்டி கீழ்த்தள்ள நீங்கள் எங்கள் அடிமையடா, அவமானங் சிந்திக்க, அவமானங்கள் சிந்திக்க. இமயம் முதல் குமரி வரை குமுறிக்கொண்டு புரட்சி வெடிக்கையிலே, தண்டி யாத்திரை திரளாய் முழங்கிட, நேதாஜி வீரத்திலே வீர்கொண்டு ஏர்கொண்டு சிந்திய இரத்தமும் உதிர்ந்த உயிர்களும் வானளாவி பாரத தாயின் தேசிய கொடி பறக்கையிலே, வந்தே மாதரம் முழக்கத்திலே, வந்தே மாதரம் முழக்கத்திலே, வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு என்று பாட்டன் முப்பாட்டன் பெற்று தந்த சுதந்திரத்தை வேற்றுமையில் ஒற்றுமையாய் பேணிக் காப்போம். பாரத மாதாவுக்கு ஜெய் ஹிந்த், பாரத மாதாவுக்கு ஜெய் ஹிந்த், பாரத மாதாவுக்கு ஜெய் ஹிந்த்.